Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் seven double four F E model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி இரநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது, டாப்லிங் அவைலபிளாக இருக்குங்க. மற்றும் டிப்பர் சாஃப்ட் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். இந்த வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் நாற்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த Swaraj seven double four F E model வண்டி இருக்கிற இடம் கொடுமுடி பக்கத்தில் அன்னமார் கோவில் பஸ் ஸ்டாப் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் seven double four F E model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும்தான் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி தேவை இருக்கிறவங்க மட்டும் ஓனர் தரப்புலேருந்து வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க. வீண் அழைப்புகள் வந்து வேணான்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் கொடுமுடி அருகில் அன்னமார் கோவில் பஸ் ஸ்டாப் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.